ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம A vaippadu பற்றி பார்க்கலாம். 18 மெய்யெழுத்துக்கள், அதாவது புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்களோட உயிரெழுத்து ஆ சேர்ந்து நமக்கு Uyirmei ezhuthukkal கிடைக்கிறது. அந்த Uyirmei ezhuthukkal என்ன என்னன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இக் கூட்டல் ஆ கா, இங் கூட்டல் ஆ கா, இச் கூட்டல் ஆ சா, இஞ்ச் கூட்டல் ஆ ஞா, இட் கூட்டல் ஆ டா, இன் கூட்டல் ஆ நா, இத் கூட்டல் அ தா, இந்த் கூட்டல் அ நா, இப் கூட்டல் ஆ பா, இம் கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, இர் கூட்டல் ஆ ரா, இல் கூட்டல் ஆ லா, இவ் கூட்டல் ஆ வா, இல் கூட்டல் ஆ ழா, இல் கூட்டல் ஆ லா, இர் கூட்டல் ஆ ரா, இன் கூட்டல் ஆ நா.